hare krishna. இந்த வீடியோவில் நம்ம எப்படிப்பட்ட ஒரு பக்தரை பார்க்க போகிறோன்னா, பகவான் விஷ்ணுவே தன்னுடைய வைகுண்ட லோகத்திலேருந்து கருட வாகனத்தை கீழே பூலோகத்துக்கு அமைச்சு இந்த பூத உடலோட கிராமமே வேடிக்கை பார்க்க வைகுண்ட லோகத்துக்கு போன ஒருத்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் தான் tukaram maharaj அப்படிங்கிறவர். ஒரு பிரபலமான இந்த tukaram maharaj 4500 Marathi பாடல்களான அபங்கங்களை எழுதியிருக்கார். இது நம்ம கர்நாடக சங்கீத கச்சேரிகள்லாம் பிரபலங்கள் பாடி கேட்டிருப்போம். இது மகாராஷ்டிரா மாநிலத்தில் மட்டும் இல்லை. இது இவர் பேர் tukaram மகாராஜன் நான் சொன்னேன். நீங்கள் உடனே அவர் பெரிய ராஜான்னு நினச்சிக்காதீங்க. அவர் ஒரு பரம ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். தேகு அப்படிங்கிற கிராமம் பூனா நகரத்தில் இருக்குது. பூனே கேள்விப்பட்டிருப்பீங்க. மகாராஷ்டிராவில் மும்பை பக்கத்தில் இருக்கிற பூனே நகரத்தில் தேகுங்கிற ஒரு கிராமம் இருக்குது. ஸோ அந்த கிராமத்தில் தான் பிறந்தார். அதே கிராமத்தில் தான் அவர் வைகுண்ட லோகத்துக்கும் அதே கிராமத்துலேருந்து தான் போனார். அந்த காலத்துலலாம் சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகிடும் இல்லையா? அதேமாதிரி இவருக்கும் ரொம்பவே ரொம்ப சின்ன வயசுலேயே ஒரு 18 வயசு கீழேயே இவருக்கு கல்யாணம் ஆயிடுத்து. குழந்தைகளும் பிறந்தது. பட் அந்த காலத்தில் ஒரு பெரிய பஞ்சம் ஏற்பட்டுதான். இதெல்லாம் நடந்தது 16வது நூற்றாண்டு, பிட்வீன் 16 to 17, 16க்கும் 17 நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் நடந்த கதை இது. ஸோ பஞ்சத்தில் அவர் மனைவி மகன்லாம் பறி கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு அண்ணா இருந்தார். அண்ணனுக்கும் கல்யாணம் ஆகி மனைவி இருந்தது. அண்ணனோட மனைவி இறந்துட்டா, அண்ணனும் காலப்போக்கில் இறந்துட்டார். இதெல்லாம் அவருக்கு ரொம்ப துக்கத்தை கொடுத்தது. என்னடா இது, நம்ம அண்ணன் குடும்பம் இறந்துடுத்து, நம்மளோட மனைவி மக்கள்லாம் இறந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே துக்கத்தை கொடுத்து தான் அவருக்கு இந்த இழப்பே ஒரு ஞானத்தை கொடுத்து தான். நம்மளும் ஒரு நாள் போய் சேர்ந்துருவோம், நம்ம கூட யாரும் வரப்போகிறதில்ல, ஸோ பகவானே கதி அப்படின்னு இருக்கணுங்கிற ஒரு புத்தி வந்து தான் அவருக்கு. அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்கிறவ இன்னொரு கல்யாணம் பண்ண சொன்னால் இன்னொரு கல்யாணம் பண்ணார். முதல் மனைவி இறந்தா இல்லையா, அவள் பேர் ருக்மாபாய். இரண்டாவதாக வந்த மனைவி பேர் ஜீஜாபாய். ஸோ இந்த ஜீஜாபாய்க்கு கணவர் இப்படி எந்த பொறுப்பான வேலையும் பண்ணாமல் விட்டலா விட்டலான்னு விட்டலனை நோக்கியே பாடின்னு இருக்காரே அப்படின்னு ஒரே கடுப்பாகவே திட்டிகிட்டே இருப்பாளாம் தான் புருஷனை. விட்டலன் வேறு யாரும் இல்லை, கிருஷ்ணர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் கிருஷ்ணரை விட்டலா விட்டலான்னு சொல்லுவாள். அது ஒரு தனி கதை, அதை பற்றி நம்ம இப்போ பார்க்க வேணாம். ஸோ இவர் எப்போ பாரு மெய் மறந்து போயிடுவாராம்.
அப்படியே பகவானோட ஐக்கியமாயிடுவாராம். இதெல்லாம் பார்த்து அவளுக்கு ஒரே கடுப்பாக இருக்குமா. குடும்பத்தில் வந்து குழந்தை குட்டிகளை பார்க்க வேணாமா, வருமானத்துக்கு வழி தேட மாட்டேங்கிறாரேன்ட்டு கரிச்சு கொட்டிகிட்டே இருப்பாளாம். இவருக்கு இந்த பக்தி முதல்ல எப்படி வந்ததுன்னு பார்ப்போம். நம்ம குடும்பத்தில் அப்பா அம்மாவோ தாத்தா பாட்டியோ பக்தி பண்ணாதான் குழந்தைகளுக்கு அந்த பக்தி வரும். இவர் வந்து வார்க்கரி அப்படின்ட்டு நீங்கள் போன ஏகாதசியில் சொல்லியிருப்பேன். அதாவது தேவசைனி அல்லது ஆஷாட ஏகாதசின்னு பேர். அந்த ஏகாதசியில் நான் கதை சொல்லும்போது சொல்லியிருப்பேன். வார்க்கரி சம்பிரதாயம்னு ஒன்று இருக்குது. அதாவது விட்டலனை பகவானாக ஏற்றுண்டு வழி வழியாக வந்தவா தான் இந்த வார்க்கரி சம்பிரதாயம். ஸோ அந்த கதை கேட்டவாளுக்கு இது நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும். இந்த வார்க்கரி சம்பிரதாயத்தில் பிறந்தவர் தான் இவர். ஸோ அதனால் அவருக்கு இயற்கையாகவே விட்டலன் மேலே பக்தி வந்துடுத்து. அந்த இழப்பெல்லாம் வந்து இவருக்கு புரிய வச்சுடுத்து இல்லையா, எது வந்து நிரந்தரம்னு. ஸோ அவர் வந்து பக்தியை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தார். இவர் வாழ்ந்த அதே காலத்தில் வாழ்ந்தவர் தான் வந்து சமர்த்த ராம்தாஸ். சிவாஜி மகாராஜ், எல்லாருக்கும் தெரிஞ்ச சிவாஜி மகாராஜ் வாழ்ந்த காலத்தில் தான் tukaram, எல்லாம் ஒரே காலத்தவா. ஸோ சிவாஜி மகாராஜ், சமர்த்த ராம்தாஸ், tukaram இவெல்லாம் வந்து ஒரே காலத்தில் வாழ்ந்தவா. சிவாஜி மகாராஜோட குரு வந்து சமர்த்த ராம்தாஸ். சமர்த்த ராம்தாஸ் ஒரு தடவை சொன்னாராம், இது மாதிரி ஒரு சிறந்த பக்தன் இருக்கான், எப்போ பாரு விட்டலனையே நோக்கி விட்டலா விட்டலான்னு பாடிண்டே இருப்பான், நீ அவனை வேணா போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோன்ட்டு சிவாஜி மகாராஜுக்கு ஒரு தடவை சமர்த்த ராம்தாஸ் சொன்னதுனால இந்த துக்காராமை பார்க்குறதுக்கு சிவாஜி மகாராஜ் வந்தாராம். முகல்ஸ் இருக்காங்க இல்லையா, முகலாயர்களோட ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. ஸோ முகலாயர்களை எப்படி சிவாஜி மகாராஜ் போராடி வென்றார், அதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா. ஸோ இந்த விஷயம் இந்த முகலாய சேனா தளபதிக்கு தெரிஞ்சிருத்து, சிவாஜி மகாராஜ் துக்காராமை பார்க்க வந்திருக்கார் அப்படின்ட்டு. உடனே 2000 சேனைகள் படைகளை அனுப்புகிறான். ஒரே ஒரு சிவாஜி மகாராஜை பிடிக்கிறதுக்கு 2000 பேர் அனுப்புகிறான். ஸோ துக்காராமும் சிவாஜி மகாராஜும் பேசின்னு இருக்கா. tukaram சிறந்த பக்தர்னு சொன்ன இல்லையா. ஸோ அவருக்கு தெரிஞ்சிருத்து சிவாஜி மகாராஜை பிடிக்கிறதுக்கு இந்த முகலாய படைகள் வருதுன்னு. இவர் மட்டும் தனியாக இல்லை, சத்சங்கம் போயின்னு இருக்கு. அன்றைக்கி ஏகாதசி வேறு. ஸோ ஏகாதசிக்கு அந்த காலத்துலலாம் எல்லோரும் பக்தியோடு எல்லோரும் விரதம் இருப்பா, சத்சங்கம்லாம் நடக்கும். அதாவது பிரவச்சனம் லெக்சர்னு வச்சுக்கோங்களேன், பகவானை பற்றி பேசுவா. ஸோ ஒரு கூட்டமே இருக்குங்க, சிவாஜி மகாராஜ் மட்டும் தனியாக இல்லை. சிவாஜி மகாராஜ் பேசி முடிச்சுட்டு கிளம்ப பார்க்குறாரா. உடனே tukaram சொல்கிறாரா, இல்லை இல்லைப்பா நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கண்டினியூ பண்ணுறாரா. குருவாக இவர் ஏற்றுன்னு இருக்கார் சிவாஜி மகாராஜ். சமர்த்த ராம்தாஸோடு சேர்த்து துக்காராமையும் குருவாக ஏற்றுன்ருக்கார். ஸோ குரு வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லைன்னு அவர் பாட்டு உட்காண்டிருக்கார். இந்த 2000 வீரர்களும் தேடுறா தேடுறா அவளால் கண்டே பிடிக்க முடியல. எழுத்தாப்புல தான் உட்காண்டிருக்கார். பட் சத்ரபதி சிவாஜி இவா கண்ணுக்கு தெரியல. உடனே போய் தளபதிகிட்ட சொல்கிறா, இது மாதிரி எங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு. ஸோ முகலாயர்களோட குணம்தான் நமக்கு தெரியுமே. ஸோ உடனே அவள் என்ன பண்ணுறா, கண்டுபிடிக்க முடியாட்டி என்ன, அங்கே இருக்கிற அத்தனை பேரையும் கொன்னுடு அப்படிங்கிறா. அங்கே இப்போ 2000 பேர் 3000 பேர் உட்காந்து சத்சங்கத்தை கேட்டுருக்கான்னா அத்தனை பேரையும் கொன்னுடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு கொடுக்குறான். சரி அத்தனை பேரையும் போட்டு தள்ளுவோன்னு சொல்லிட்டு இந்த 2000 வீரர்களும் வரா. பார்த்தா திடீர்னு இவா கண்ணுக்கு என்ன தெரியறதுன்னா, சிவாஜி மகாராஜ் ஒரு குதிரையில் ஏறி கிளம்புறா அப்படின்னு. சிவாஜி மகாராஜ் மட்டும் இப்போ கண்ணுக்கு ஃபஸ்ட்டு தெரியல இல்லையா, இப்போ வந்து கண்ணுக்கு தெரிகிற, அதாவது பகவான் இந்த சத்சங்கத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் காப்பாற்றுறதுக்காக இந்த லீலைகளை நடத்துகிறான். யார்? tukaram வேண்டின்றதுனால விட்டலன் இந்த லீலையை நடத்துகிறான். ஸோ சிவாஜி மகாராஜ் குதிரையில் ஏறி கிளம்புற மாதிரி இவ கண்ணுக்கு தெரியறதுனால இந்த சத்சங்கத்தில் இருந்த அத்தனை பேரும் பொழைச்சா. ஸோ அவளெல்லாம் விட்டுட்டு சிவாஜி மகாராஜை நோக்கி இந்த 2000 வீரர்களும் பின்னாடியே பின்தொடர்ந்து போகிறா. இவ்வளோ பேராலையும் பிடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் தொலை தூரம் காட்டுக்குள்ளெல்லாம் போனதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா அந்த குதிரை மறைஞ்சிடுறது. அதாவது சத்ரபதி சிவாஜி மகாராஜ் குதிரையோட மறைஞ்சு போயிடுறார். எப்பட்றா அது 2000 வீரர்கள் கண்ணுக்கும் தெரியாமல் போகும்ட்டு தளபதிக்கு விஷயம் தெரிய வந்து இவாளெல்லாம் திட்டுறான். அது இவா சொல்கிறா, இது மாதிரி எப்படின்னு தெரியல, நாங்கள் பின்னாடி தான் போனோம், ரொம்ப தூரம் பின்தொடர்ந்து போயும் வந்து திடீர்னு மறைஞ்சு போயிட்டார் அப்படின்னு சொல்கிறா. அது வேற யாரும் இல்லை, விட்டலன் தான் அந்த குதிரையில் வந்ததா மகாராஷ்டிரா மாநிலத்தில் இதை கோயில் செவுத்துலலாம் இந்த கதையை வந்து வரைஞ்சி வச்சிருப்பா. ஸோ விட்டலன் வந்து சிவாஜி மகாராஜ் ஒரு சிறந்த பக்தர். விட்டலன் வந்து சத் சங்கத்தில் இருந்த அத்தனை பேரையும் காப்பாற்றிருக்கான். அதுக்கப்புறம் சிவாஜி மகாராஜி காப்பாற்றி இவா இந்த பக்கம் பின்தொடர்ந்து போனா இல்லையா, அப்போ வந்து இவ சிவாஜி மகாராஜ் ரியல் உண்மையான சிவாஜி மகாராஜ் வந்து கிளம்பி போயிட்டார், சேஃபான ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போயிட்டார். ஸோ இது அதாவது பகவான் பக்தனிட்ட கட்டளையை எப்படி வந்து நடத்தி வைக்கிறான் அப்படின்னு நம்ம இந்த கதையில் பார்த்தோம். அவர் வைகுண்டம் போன கதையை நான் இன்னும் சொல்லலை. இப்போதைக்கு துக்காராமுடைய பக்தி எவ்வளவு உன்னதமானது அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக, அதாவது சத்ரபதி சிவாஜி எவ்வளோ பெரிய மகாராஜா, அந்த மகாராஜே இவரை வந்து பார்க்க வந்திருக்கார். இன்னொன்று இருக்குது, அவர் வந்து இவருடைய ஏழ்மையை பார்த்துட்டு நிறையா செல்வங்கள் கொடுத்தாராம். அத்தனை செல்வத்தையும் வேணான்னு நிராகரிச்சாராம் tukaram. ஒய்ஃபு ஜீஜாபாய் இருக்கா இல்லையா, மனைவிக்கு செம கோவம் வந்துதா, என்னது சத்ரபதி சிவாஜியே வந்து கொடுக்குறாரு, நீங்கள் வேணான்னு சொல்கிறேலே அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு tukaram மகாராஜ் வந்து சத்ரபதி சிவாஜிட்ட சொன்னாராம், மகாராஜ் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு என்ன கொஞ்ச நாளாக தான் தெரியும், பட் அந்த விட்டலனுக்கு, அதாவது அந்த கிருஷ்ணனுக்கு என்ன ரொம்ப ஜென்ம ஜென்மமாக தெரியும். நான் இப்போ ஏழ்மையில் இருக்கிறதும் அவனுக்கு தெரியாதா? ஆனாலும் அவன் எதுவுமே பண்ணலையே, அப்போனா இது அவனுடைய சித்தம், அவனுக்கு நான் ஏழ்மையில் இருக்கிறதா விருப்பம்னா நான் அப்படியே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி நிராகரிச்சாராம். அதுதான் ஒரு பக்தனுக்கான ஒரு சிறந்த உதாரணமாக. அதாவது நீ நல்லா வச்சுட்டாதான் நான் வந்து உன்னை மதிப்பேன் அப்படின்னு இல்லை, நீ என்னை எப்படி வச்சுட்டாலும் நீ தான் எனக்கு பகவான் அப்படின்னு தான் வந்து பக்தன் நினப்பான். அதை தான் tukaram வந்து செல்வம் வந்தும் நிராகரித்தார். ஏன்னா அவருடைய பாலிசி படி பகவானுக்கு தெரியும், பகவான் வந்து நினச்சிருந்தா எப்பயோ எனக்கு செல்வத்தை கொடுத்துருப்பானே, ஆனால் எனக்கு கொடுக்கலையே, பக்தியை தானே கொடுத்தான் அப்படின்னு அவர் நினச்சார். இப்போ வந்து அவர் வைகுண்டம் போன கதையை பார்ப்போம். இவர் வைகுண்டம் போன நாளை தான் துக்கா பீஜ் அப்படின்ட்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் கொண்டாடுவா. அவர் வைகுண்டம் போன நாளை குறித்து வச்சுருக்கா. ஸோ ஊரே பார்க்க வைகுண்டம் போனார் இல்லையா, அந்த போன இடத்துல இப்போ அவர் நினைவாக ஒரு கோயில் இருக்குது. அதை நான் ஃபோட்டோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த கோயிலுக்கு நான் போயிருக்கேன். நான் பூனேயில் சில காலங்கள் வாழ்ந்தேன் இல்லையா. ஸோ அப்போ வந்து இந்த தேகுகாவ், அதாவது கிராமம், தேகுங்கிற கிராமத்தில் tukaram மகாராஜ் வைகுண்டம் போன அந்த இடத்த நான் போய் பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடச்சிது. ப்ளஸ் அவர் வைகுண்டம் போனதை பார்த்த ஒரு விருட்சம் இருக்குது, அதாவது ஒரு மரம், அந்த மரம் இன்னமும் இருக்குது. அவர் வைகுண்டம் போனதை தரிசித்த அந்த மரம் இன்னும் அந்த இடத்துல அந்த கோயிலில் இருக்குது. அதையும் நான் வந்து வலம் வந்தேன்.
அவர் கடைசியாக, அதாவது வைகுண்டம் கருட வாகனத்தில் ஏறி இந்த பாட்டை பாடினதாக நம்பப்படுறது. அது கடைசி மராட்டி அபங்கம் என்னன்னா, ஆமி ஜாத்தோ அமுச்சா காவா, அதாவது நான் எங்கேருந்து வந்தேனோ அங்கேயே போகிறேன், நான் வைகுண்டத்தை சேர்ந்தவன், ஸோ நான் அங்கேருந்து தான் வந்தேன், நான் திரும்பவும் அங்கேயே போகிறேன். இதோட அர்த்தங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இவர் எழுதின எல்லா பாட்டோட அர்த்தம் புரிஞ்சால் நீங்களும் ரசிக்கலாம். ஸோ நான் எங்கேருந்து வந்தேனோ அங்கேயே போகிறேன், நீங்கள் வந்து எப்போதும் விட்டலனை ஜபம் பண்ணிட்டே இருங்கங்கிற அர்த்தத்தில் ஒரு பாட்டை பாடிட்டு போனாராம். ஸோ அந்த பாட்டு ரொம்பவும் பிரபலமான பாடல். இவர் வைகுண்டம் போகும்போது எல்லா கிராமத்து வாசிகளும் போய் அவருடைய மனைவி ஜீஜாபாய்கிட்ட இதுமாரி சொல்கிறாளாம், கருட வாகனமே வந்து உன்னுடைய கணவருக்காக கீழே வந்திருக்கு, எங்களுக்கும் அதை பார்க்குற பாக்கியம் கிடச்சிது, நீயும் எழுந்து கிளம்பி போகணுன்னு அவள் வந்து பார்க்குறாளாம், நான் இந்த பூலோகத்திலேயே சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ட்டு. அதுக்கு tukaram சொல்கிறாராம், நான் வந்து உனக்கு எந்த சுகமும் கொடுக்கல, கல்யாணம் பண்ணி கஷ்டத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கேன், இப்போ நான் உனக்கு வைகுண்ட வாசத்தையே நான் தரேன், ஏறு அப்படிங்கிறாரா. இவ ஏற மாட்டேங்கிறாளாம். பார்த்துக்கோங்க எப்படி வந்து நம்மளை வந்து மாயை வந்து ஒரு கட்டுக்குள்ளே வச்சிருக்கு அப்படின்ட்டு. அவ்வளோ பெரிய கருட வாகனம் வருது, சாதாரண இத்தினூண்டு சின்ன கருடன் கிடையாது, அது வைகுண்ட லோகத்துலேருந்து வந்திருக்கு அந்த வாகனம். அதை பார்த்து ஊரே பிரமிச்சு நிற்கிறது. அப்போ கூட இந்த ஜீஜாபாய் அந்த மனைவிக்கு இன்னும் உரைக்கலை, இது மாதிரி இந்த மாய உலகத்துலேருந்து விடுபட்டு போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சும் அவள் ஏறலையாம், விட்டுட்டாளாம். அதுதான் நம்ம எப்போதும் பகவான் நாமத்தை ஜபிச்சுட்டே இருந்தால் தான் நமக்கு புத்தி வரும். பகவானே நேரில் வந்தால் கூட அது புரிஞ்சுக்கிறதுக்கான புத்தி கூர்மை நமக்கு இருக்கணும்னா அதுக்கு நாம ஜபம் பண்ணணும். இன்னொரு கதை இருக்குது, இதோடு நிறுத்திக்காதீங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை இருக்குது. இவரை பற்றி ஏகப்பட்ட கதை இருக்குது. அதை பற்றி சொல்லணும்னா ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லிகிட்டே இருக்கலாம். பட் இன்னொரு முக்கியமான கதை, இவருடைய அபங்கங்கள் எவ்வளவு அற்புதமானது அப்படிங்கிறத பற்றின கதை. ஸோ அதனால் வீடியோவை தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். இவர் வந்து சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்தவர்னு சொன்னேன் இல்லையா? ஸோ பண்டிதர்கள், சிறந்த பண்டிதர்கள், வேத பண்டிதர்கள், சிறந்த உபன்யாசகர்கள்லாம் அந்த காலத்துல இருந்திருக்கா. ஸோ அவளுக்கெல்லாம் வந்து கூட்டம் கம்மியாக போயிடுதான். என்னடா கூட்டம் குறைஞ்சி போச்சே, இவன் யாருன்னே தெரியாது, இந்த tukaram கிட்ட போய் எல்லோரும் வந்து இப்போ கூட்டம் போகிறதே நம்மக்கிட்ட கூட்டம் கம்மியாயிடுதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இந்த ராமேஸ்வர் பட் அப்படின்ட்டு ஒருத்தர் இருந்தாராம். ராமேஸ்வர் பட்டும் உபன்யாசகராக இருந்து அப்போ முன்னாடி கூட்டம் வந்தது. பட் போக போக கூட்டம் கம்மியாகிடுத்து, இவரோட உபன்யாசத்தை கேட்குறதுக்கு யாருமே இல்லை, கூட்டம் கம்மியாகிடுத்து. ஸோ அவர் வெறுத்து போயிட்டு நதியில் குளிக்க போகும்போது அப்போன்னு பார்த்தோம் ரொம்ப திடீர்னு எங்கேருந்தோ கூட்டம் வந்து குளிக்கிறதாம். நீங்கள்லாம் எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டதுக்கு, துக்காராமோட உபன்யாசத்தை ஏகாதசி ராத்திரி ஃபுல்லாக தூங்காமல் கேட்டுட்டு இப்போ தான் நாங்கள் குளிக்க வந்திருக்கோம். அந்த இந்திரியாணி நதி தான் அங்கே ஓடுறது. ஸோ இந்திரியாணி நதியில் பூனா கிட்ட, பூனேயில். ஸோ இந்திராணி நதியில் குளிக்க வந்திருக்கோம் அப்படின்னோடனே யார் இந்த tukaram அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டு இவருக்கு ஒரு பொறாமை வருது, ப்ளஸ் கோபமும் வருது. உடனே உடனே இவரை மாரியே ஒரு சிறந்த பண்டிதர்கள்லாம் ஒரு பஞ்சாயத்து வச்சு இது மாதிரி tukaram வந்து எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல் அவனே ஒரு அபங்கம் எழுதுகிறான், அதை வந்து மக்கள் ரசிக்கிறா அந்த பஜனையை. அதாவது அவரை வந்து இந்த டப்பாங்குத்து மாதிரி அதை கன்சிடர் பண்ணான். ஒரு சாமி bhakti பாடல்களை வந்து அவங்க வந்து மதிக்கலை. ஏன்னா துக்காராமுக்கு எந்த குவாலிஃபிகேஷனும் இல்லை, அவர் வந்து படிக்கலை, சின்ன வயசில் அவராக எழுதினார். அதனால் வந்து அதுக்கு வந்து ஒரு மரியாதை இல்லை. பட் அது வந்து மக்களை ஈர்த்துது, மக்களை ரொம்ப அதிகமாக ஈர்த்ததுனால மக்கள் போகிறா, அது bhakti பாடல் வேறு. ஸோ இந்த கோவத்தில் இவாளெல்லாம் என்ன பண்ணுறா, துக்காராமை கூப்பிட்றா. tukaram வந்து ரொம்ப ஹம்பிள், அவர் ரொம்ப பணிவானவர். அவர் வந்து நம்ம தப்பு பண்ணிட்டு தான் அவர் நினைக்கிறார், ஐயோ இவ்வளோ வாளாம் ரொம்ப பெரிய படித்தவா, நம்மளா ஏதோ கிறுக்கி வைக்கிறோம். அதாவது தன்னுடைய அபங்கங்களை அவர் நினச்சிட்டு இருக்க கிறுக்கல்களாக நினச்சி ஒருவேளை அவள் தான் சரி போல இருக்குது, நம்ம தான் தப்பு போல இருக்குது, இந்த மக்கள் தான் பைத்தியக்காரத்தனமாக நம்ம பாட்டை கேட்குறா போல இருக்குன்னு நினச்சிண்டு அவர் என்ன சொன்னாலும் அவர் கேட்குறதுக்கு ரெடி ஆகிட்டார். ஸோ அவள் என்ன சொல்கிறா, இதில் ரெண்டு விதமான வெர்ஷன் இருக்குது, இரண்டு விதமான கதைகள். இந்த ராமேஸ்வர் பட் என்ன கட்டளையிடுறாராம், இவருடைய அத்தனை அபங்கங்களும் அவர் காலங்காலமாக எழுதின அத்தனை அபங்கங்களும் அந்த நதியில் தூக்கி போட்டுடணும். அது போட்டுட்டு யார் கையிலையாவது அகப்பட்டு இவருக்கே திரும்பி வந்தது அப்படின்னா அதை விட்டலன் ஏத்துண்டான்னு அர்த்தம். அப்படி இல்லை அது தண்ணியோடு அடிச்சுட்டு போயிடுத்துன்னா அதுக்கப்புறம் அவர் அபங்கங்கள்லாம் எழுதக்கூடாதான். இது ஒரு கதை. இன்னொரு கதை இருக்குது, அதை அப்புறம் சொல்கிறேன். ஸோ என்ன ஆச்சுன்னா, இந்த கதையோட வெர்ஷன் படி அந்த அபங்கங்கள் 13வது நாள், 13 நாள் கழித்து 13வது நாள் கிடைக்கிறதாம், யாரு கையிலையோ கிடச்சி திரும்பியும் tukaram கிட்டேயே வந்து சேர்றதாம். இந்த 13 நாளில் tukaram வந்து ரொம்ப ரொம்ப காலம் பல யுகங்களான மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டார். ஐயோ நம்ம அபங்கங்கள்லாம் போச்சே அப்படின்னு சொல்லி. ஆனால் அவருக்கு வந்து சேர்ந்தோன்னு அப்படி சந்தோஷப்பட்டாராம். இது ஒரு வெர்ஷன். அதுக்கப்புறம் மக்கள், அதாவது அந்த பெரிய மக்கள் எப்படி ஏற்றுன்ட்டா அந்த பண்டிதர்கள்லாம் இவரை ஏற்றுன்ற மாதிரி ஒரு வெர்ஷன். இன்னொரு வெர்ஷன் என்ன அப்படின்னா, அது அபங்கங்களை தண்ணியில் போட்டுட்டாளா, நதியில் போட்டுட்டாளா, அதுக்கப்புறம் 13வது நாள் விட்டலனுடைய கர்ப்ப கிரகத்தில் கதவை திறந்து பார்க்குறா, விட்டலன் தலை மேலே அந்த அபங்கங்கள்லாம் இருக்குது. இப்படி ஒரு கதை. ஸோ விட்டலன் தலை மேலே இருக்கிறத பார்த்துட்டு ஒரு துணியில் கட்டி தான் போட்டால். ஸோ அதே துணி, அதே கலர், அதே அபங்கங்கள் விட்டலன்னே அதை காப்பாற்றி தான் தலைமையில் வச்சுட்டதா ஒரு இன்னொரு கதை இருக்குது. ஸோ இதை வந்து எல்லோரும் போய் சொல்கிற அந்த சிறந்த பண்டிதர்கள்லாம் வந்து அப்புறம் இவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறா. tukaram காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு இவரோட அபங்கங்களை மனதார ஏற்றுண்டு அதுக்கப்புறம் இவாளும் பாடுறதா சொல்லி இன்னொரு கதை இருக்குது. ஸோ இவரோட அபங்கங்கள் எவ்வளவு சிறந்தது, எவ்வளவு உயர்ந்தது அப்படின்னு உங்களுக்கு இப்போவே தெரிஞ்சிருக்கும். இவருடைய குரு யார்? எப்போதுமே குருன்னு ஒருத்தர் இருக்கணும். ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இவருக்கு குரு வந்து கனவுல வந்தாராம். கனவுல வந்து ராமகிருஷ்ண ஹரி அப்படின்ட்டு இந்த 3 மந்திரத்தை சொல்லிட்டு போயிட்டாராம். ஸோ ராமகிருஷ்ண ஹரி அப்படிங்கிறது தான் இவருக்கு கிடச்ச தீட்ச மந்திரம், தீட்சையாக கிடச்ச மந்திரமாக கனவுல வந்து பகவான் கொடுத்த மந்திரம் ராமகிருஷ்ண ஹரின்ட்டு. ஸோ இவருடைய நிறைய அபங்கங்களில் ராமகிருஷ்ண ஹரிங்கிற வார்த்தை அடிக்கடி வரும். ஸோ நீங்கள் நாம ஜபம் பண்ணி உங்களுடைய கெட்ட கர்மாவெல்லாம் கழிச்சேல் அப்படின்னா உங்களுக்கு பகவான் இந்த கலிகாலத்தில் கூட, இந்த கலியுகத்தில், இது வந்து எப்போ நடந்த கதைன்னு சொன்னேன், 16வதோ இல்லை 17வது நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் நடந்த கதை. ஸோ இந்த கலிகாலத்திலையும் ஜஸ்ட்டு கொஞ்சம் வருஷம் முன்னாடியே பகவான் கருட வாகனத்தை ஒரு சாதாரண மனுஷன், அதாவது சிறந்த பக்தனுக்காக இந்த பூத உடலோட மேலே போக முடியாதான். அதுக்கெல்லாம் பல கதைகள் இருக்குது. திவ்ய சரீரத்தோட தான் போக முடியும். ஆனால் இந்த பூத உடலோட எப்படி பிறந்தாரோ, எந்த உடலோட பிறந்தாரோ அதே உடலோட வைகுண்டம் போன கதை இது. ரொம்பவே ஆச்சரியமான இந்த கதையை நீங்கள் கேட்டிருக்கீங்க, ஃபுல்லாக கேட்டிருக்கீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ பகவானை நம்பி நீங்கள் ஜெபம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வைகுண்ட லோகத்திலேருந்து கருட வாகனம் வரத்துக்கு இப்பையும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நாம ஜபத்தை என்றைக்குமே விடாதீங்க. நாம ஜபம் பண்ண பண்ண தான் bhakti வந்து மேம்படும். எடுத்தோடனே முதல்ல 108 தடவை சொன்னோடனே உங்களுக்கு bhakti பொங்கி வழியாது. tukaram அளவு எல்லாராலையும் bhakti பண்ண முடியுமானா முடியாது. அதுமாரி அந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஏக்நாத் அப்படின்னு நிறையா கதைகள்லாம் இருக்குது. ஸோ நேரம் இருக்கும்போது அதெல்லாம் நான் பதிவிடுறேன். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்க்கலன்னா தயவுசெய்து திரும்பியும் போய் பின்னாடியிலேருந்து கேளுங்க. இந்த வீடியோவில் tukaram எந்த குடும்பத்தில் பிறந்தார், சிவாஜி மகாராஜுக்கும் அவருக்கும் இருந்த தொடர்பு, அதுக்கப்புறம் அவருடைய மராட்டி பாடல்கள் அதாவது அபங்கங்கள் எவ்வளவு உயர்ந்தது அப்படின்னு ஒரு 3 விதமான கதைகளை பார்த்தோம். இந்த 3த்துல ஏதாவது ஒன்று கேட்கலைன்னா நீங்கள் பின்னாடி போய் திரும்பியும் கேளுங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ராமகிருஷ்ண ஹரி, hare krishna. பாண்டுரங்க விட்டலனுக்கு ஜெய்.